வேட்டைக்கு போகும்போது மரத்துல இருக்க பறவைகளை சுட்டாங்கன்னா அந்த பறவை வந்து கீழே விழுந்துரும். விழுந்ததை போய் இந்த டாக் போய் எடுத்துட்டு வரணும், ரிட்ரீவ் பண்ணி மீட்டை எடுத்துட்டு வரணும் ஓனர் கிட்ட. அதுதான் அது பேர் வந்து ரிட்ரீவர். நீங்க லேப்ரடார் ரிட்ரீவர், கோல்டன் ரிட்ரீவர், இது எல்லாத்துக்குமே அதனால தான் அந்த பேரு. லேப்ரடாரோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா கனடால இருக்கு. அந்த மாதிரி ஒரு குளிர் பிரதேசத்துல உள்ளது. ஆனா நம்ம நாட்டுக்கும் ரொம்ப அது வந்து உகந்தது தான் வளர்க்குறதுக்கு. பெட்டா இருக்கிறதுல வந்து ரொம்பவே வந்து சுட்டியானது. அதோட தலை வந்து நல்லா பெருசா இருக்கும். இதோட வெயிட் வந்து 25 கிலோல இருந்து 35 கிலோ வரை இருக்கலாம். இதோட வால் பார்த்தீங்கன்னா அது நீந்துறதுக்கு, தண்ணியில நீந்துறதுக்கு ஏதுவாக இருக்கும். அந்த வால் வந்து சின்னதா இருக்கும். அதோட மூக்கு வந்து ஒரு கிரேப்ஸ் மாதிரி இருக்கும். கண்ணு வந்து ஒரு பாதாம் மாதிரி இருக்கும். இது வந்து லேப்ரடாரோட கேரக்டர். லேப்ரடார்ல மூணு கலர் இருக்கு. ஒன்று வந்து இந்த green colour or yellow colour, இன்னொன்று பிளாக் கலர், இன்னொன்று chocolate colour, chocolate or liver colour சொல்லுவாங்க. இந்த மூணு கலர் வெரைட்டிஸ் வந்து லேப்ரடார்ல இருக்கு. பெட் அனிமல்ஸ் வந்து லேப்ரடார்ல என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் இது அப்படின்னா, உங்களுக்கு வந்து போலீஸ் டாக்ஸ்ல நிறைய யூஸ் பண்றாங்க லேப்ரடாரை. மோப்ப சக்தி வந்து ரொம்ப அதிகமா உள்ளது. அதனால போலீஸ் டாக்ஸ் வந்து நிறைய, அதாவது போதைப் பொருள் கண்டுபிடிக்கிறது, அதாவது கொலை செய்யப்பட்டவர் ஒரு இடத்துல கிடந்தாங்கன்னா அது எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு ஸ்மெல் வச்சு கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரப்பி. தெரப்பினா இப்போ ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஸ்ட்ரெஸ் சின்ன குழந்தைங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு, பெரியவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. அதை எல்லாத்தையுமே வந்து லேப்ரடார் நீங்க வளர்க்கும் போது, அதோட விளையாடும் போது, அதை வளர்க்கும் போது, அதோட இந்த வாக்கிங் போறப்ப இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரொம்ப குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உளவியல் ரீதியாக உங்க மனதுல இருக்க மன அழுத்தத்தை வந்து லேப்ரடார் குறைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. போலீஸ் டாக்ஸா வந்து இதை நிறைய யூஸ் பண்றாங்க. இதை வந்து ஃபோர்ஸ் மல்டிப்ளேயர் அப்படிம்பாங்க. அதாவது நம்மகிட்ட ஏற்கனவே நிறைய படைகள் இருக்கு, போலீஸ்மேன் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுனால இந்த டாக்ஸை வந்து ஃபோர்ஸ் மல்டிப்ளேயர்பாங்க. டாக்ஸ் மட்டும் இல்லை, டாக்ஸு, ஹார்சஸ் எல்லாத்தையுமே. Thank you.